ஹலோ மனுஷங்களே, என்னை மாதிரி நீங்களும் நிம்மதியாக தூங்கணுமா? அப்போ நீங்கள் உண்மையாக விசுவாசமாக இருக்கணும். என்னைக்கு நீங்கள் ஒருத்தங்க கிட்ட உண்மையாகவும் விசுவாசமாக இருக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். ஆனால் நீங்கள் அப்படியா இருக்கீங்க? அவனை எப்போ ஏமாற்றலாம், அவன்கிட்ட இருக்கிறது எப்படி அடையலாம் அப்படின்னு அதிக அளவு ஆசைப்பட்டுட்டு தானே இருக்கீங்க. தன்னோட கடமைகளை சரியாக செய்யாமல் அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. என்னையும் உங்களையும் ஒட்டுக்காக தான் படித்தான் கடவுள். என்னுடைய ஆயுள் காலம் பதிமூணு டு பதினஞ்சு வருஷம். அதை முழுசாக வாழ்ந்துட்டு தான் நான் இறந்து போகிறேன். ஆனால் நீங்கள் அப்படியா சீக்கிரம் சீக்கிரமாக தப்பு தப்பாக வாழ்ந்து தப்பு தப்பாக இறந்து போகிறீங்க. நாங்கள் எங்களை நம்பியவங்களுக்கு ஒரு நாள் துரோகத்தை பண்ணினதே இல்லை. எங்களுக்கு ஒரே ஒரு ரூபாய் உணவு போட்டிருந்தால் மட்டும் போதும், அவங்கக்கிட்ட சாப்பிட்ட நன்றி விசுவாசத்துக்காக அவங்களுக்காக உயிரையும் கூட கொடுப்போம். ஆனால் நீங்கள் அப்படியா அவங்க கூடயே பழகுறீங்க, அவங்க கூடயே வாழ்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு காரியம்னு வரும்போது அவங்களையே ஏசிட்டு போகிறீங்க, அவங்களையே ஏமாத்துறீங்க, அவங்களையே கொல்றீங்க. எப்படி தான் உங்களால் முடியுதோ மனுஷங்களே? அப்புறம் எப்படி உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும் சொல்லுங்கள்? இதுக்கு முன்னாடி எப்படியோ இனியாவது கொஞ்சம் உங்களை மாற்றிக்கோங்க மனுஷங்களா. அண்ணே அண்ணே சூப்பராக சொன்னீங்கண்ணே. இவன் வேற. போங்க தம்பி, போய் நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், போங்க.